அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரெகுலர் வேலை இப்போ இன்றைக்கி தான் ஆரம்பிச்சிருக்கு. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆமாம், போன வாரம் ஃபுல்லாக ஸ்கூல் போகல அந்த பையன். அப்புறம் இந்த வாரமே பார்த்தீங்கன்னா ஞாயிறு திங்கள் போகலை. அப்புறம் இன்றைக்கி தான் அந்த பையன் ஸ்கூல் போயிருக்கான். அதனால் நமக்கு வந்து ரெகுலர் வேலை வந்து இப்போ இன்றைக்கி தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இன்றைக்கி ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுருதானே, இப்போ அவனை போய் விட்டோம்னா எப்படியும் வர்றதுக்கு பன்னெண்டு மணி ஆயிரும். பன்னெண்டு மணி பன்னெண்டரை மணிக்கு தான் இப்போ வெளியே வாரான். ஓகேவா? இப்போ நம்ம இப்போ போயிட்டு போகிற வழியில் ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருந்தால் வாங்கிட்டு போவோம். ஏன்னா காலையிலேயே இப்போ அங்கே கொஞ்சம் வேலைகள் இருக்குது, வீட்டில் கொஞ்சம் வேலைகள் இருக்குது. என்னென்னா ஓனர் வண்டி கழுவி ஒரு நாள் ஆச்சு, ஒரு ஒரு வாரத்துக்கு மேலேயே இருக்கும். நான் சொன்னோம் இல்லையா, புது வண்டி வேறு வேறு வண்டியா செகண்டில் தான் வாங்கியிருக்காப்புல, வேறு வண்டி வாங்கியிருக்காப்புல சொன்னோம் இல்லையா. இப்போ அந்த வண்டி வாங்கினதுலேருந்தே அதை கழுவவே இல்லை. இப்போ அதை இன்னைக்கு போய் கொஞ்சம் கழுவி விட வேண்டியிருக்கு. அதையும் கழுவி விட்டுட்டு நம்ம house driver வேலையை அடிஞ்சனாலே காரையும் கழுவணும். அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்லி ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அதாவது அந்த முத்தத்தையும் கழுவணும். அதாவது வறண்டா மாதிரி இருக்கும்போது அந்த கார் நிப்பாட்டியிருப்பாங்க, காருக்குள்ள வீட்டுக்குள்ளே கார் நிப்பாட்டியிருப்பாங்க. அந்த கார் நிற்கிற இடம் அந்த முத்தம் வறண்டா ஃபுல்லாக இருக்கும். அதையும் நம்ம கழுவுற மாதிரி இருக்கும். சரியா? இன்றைக்கி அதையும் கழுவணும். இன்றைக்கி அதையும் கழுவி விட்டுட்டு ஓனர் காரையும் கழுவி விட்டுட்டு ஒய்ஃபுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. இந்த ஏற்கனவே ஆப்ரேஷன் பண்ண இடத்துல கொஞ்சம் வலி இருக்குன்னாப்புல. அதனால் அதையும் போய் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ண கூப்பிட்டு போகணும். அதுக்கு நேரம் கிடைக்குதா இல்லையான்னு தெரில. என்ன காரணம் அப்படின்னா இவங்க வந்து இப்போ இந்த பையன் ஸ்கூலுக்கு போயிருக்கானா, அந்த ஸ்கூலுக்கு போயிருக்கானுங்கனால நம்ம வந்து தூரம் ஹாஸ்பிட்டல் வந்து இங்கேருந்து ரொம்ப தூரம். இப்போ நம்ம இங்கேருந்து சொல்லிட்டும் போக முடியாது. சொல்லிட்டு போனாலும் இப்போ ஓனர் வந்து ஓயாமல் என்ன ஹாஸ்பிட்டல் போகிறீங்கன்னு சொல்லி அந்த மாதிரி கேட்டக்கூடாது என்ன. அதனால நம்ம போனோம்னா போயிட்டு உடனே வரணும்னா இங்கேருந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் விட்டு அங்கிட்டு இருக்குது ஆஸ்பத்திரி. இருபத்தி மூணு கிலோமீட்டர் அப்படின்னா இப்போ இன்னைக்கு காலையில் நேரம் அப்படிங்கும் போது பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு மணி நேரம் ஆயிரும். ஏன்னா டிராஃபிக் சரியான டிராஃபிக் மெயின் மெயினில் இருக்குது, ஃபத்தாவில் இருக்குது அந்த ஹாஸ்பிட்டலு. அங்கேயும் போக வேண்டியிருக்கு. என்னன்னு தெரில, எப்படி டைம் கிடைக்குன்னு தெரில. இப்போ முதல்ல போய் அவங்க வேலையை முடிச்சிட்டோம், ஓனர் வேலையை முடிச்சிட்டோம்னா நம்மளை தேட மாட்டாங்க. ஆனால் என்னன்னு தெரியுமா, என்ன அந்த பன்னெண்டரைக்கு இவன் வருவானா, சில நேரங்களில் என்ன செய்வாங்கன்னா உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு பத்து மணிக்கெலாம் கிளம்பணுமா, அங்கேருந்து வரணுமா. எங்கள் ஓனர் என்ன செய்வார், ஃபோன் பண்ணி நீ போய் அவரை போய் கூப்பிட்டு வந்துரு, பையனை போய் கூப்பிட்டு வந்துரு அப்படிம்பாரு. எங்கள் நம்ம வீட்டிலேருந்து இவன் இங்கே வர்றதுக்கு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடலாம் ஸ்கூலுக்கு. அவனை கூப்பிட்டு திருப்பி ரிட்டர்ன் போயிடலாம். சரியா? மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு கால் மணி நேரத்தில் வீட்டுக்கு போயிடலாம்னு வச்சுக்கோங்களேன் அவனை கூப்பிட்டு. இப்போ இதே நம்ம அங்கே போய்ட்டு வச்சுக்கோங்களேன் வர முடியாது. அங்கேருந்து நம்ம டக்குன்னு வர முடியாது. ஒரு மணி நேரம் இங்கேருந்து போகிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிரும். அது போக அங்கேருந்து கிளம்பி வரணும்னாலும் ஒரு மணி நேரம் ஆயிரும். அப்புறம் நம்ம அங்கே போய் நின்றுக்கிட்டோம்னு சொன்னால் இவங்க எங்கே போனால் ஏது போனால் என்ன விஷயம் அப்படின்லாம் எல்லாம் கேட்பாங்க. அதனால அதான் ஒரு யோசனையாக இருக்குது. சரி பார்ப்போம். இப்போ முதல்ல போய் அதான் ஏன்னா ஒரு செக்கிங் பண்ணுறது தான், வேற ஒன்றும் இல்லை. அதாவது வலி இருக்குது அப்படிங்கிறப்பல, ஏற்கனவே வலி வந்து அதாவது அப்பப்போ வருது போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காப்புல. சரி அதை ஒரு செக் பண்ணிருமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். செக் பண்ணிட்டோம்னா நமக்கும் ஒரு திருப்தியாக இருக்கும்ல. சரி ஒன்றும் இருக்காது, இருந்தாலும் ஆஸ்பத்திரிக்குன்னு போயிட்டு வந்துட்டோம்னா அவங்க டாக்டரா அவங்க வாயால் சொல்லிட்டாங்கன்னா நல்லா இருக்கும் இல்லையா? அதனால ஒரு இது போகணுன்ட்டு சரி பார்ப்போம். அதையும் நேரம் கிடச்சிட்டுனா அங்கேயும் போயிட்டு காமிச்சிட்டு அப்படி ஏதாவது வலிக்கு ஏதாவது மருந்து இருந்து கொடுத்தாங்கன்னா அதையும் வாங்கிட்டு வந்துடலாம். சரி இப்போ இங்கே உள்ள சூழ்நிலை என்னன்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் அது மாதிரி செய்வோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்திருக்கோம், இந்த கடைக்கு, சூப்பர் மார்க்கெட்டுக்கு, ஜுபேரா அசோ சுமேரா சுமேரா சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறோம். இது உள்ளே போயிட்டு நம்ம அந்த இது சாமொழி வாங்கிட்டு வருவோம். சாமொழி வாங்கிட்டு வந்துட்டோம்னா வீட்டில் போய் ரெடி பண்ணி சாப்பிட்றலாம். சாப்பிட்டுட்டு அப்படியே போய் ஒரு வேலையை ஆரம்பிச்சிடலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்படியே போயிட்டு அடுத்தாப்புல என்ன அப்டேட் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து இந்த சாமொழி வாங்கிட்டு வந்துட்டோம் சூப்பர் மார்க்கெட்டில். இதை போய் இப்போ சா காலைல சாப்பாடு சாப்பாடுக்கு வந்து ரெடி பண்ணி சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்த வேலையை நம்ம ஆரம்பிப்போம். ஓனரு வண்டி கழுவணும்னு சொன்னோம் இல்லையா, அதை போய் கழுவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு அந்த ஹாஸ்பிட்டலும் போகிற மாதிரி இருக்கும். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு எதுவும் நேரம் கிடச்சுன்னா அதுக்கும் போயிட்டு வந்துடலாம். ஓகே, நம்ம போயிட்டு நான் என்னென்னு பார்த்துட்டு நான் அப்புறமா என்னென்னு அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்துட்டு இப்போ காலைல சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டு வந்துருக்காப்புல. நம்ம சாமொழி வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அதை ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காப்புல. இப்போ பாருங்கள், அதுக்குள்ள இதுதான் அந்த சாமொழி. அதாவது உள்ளே வந்து அந்த முட்டை தெரியுதா, முட்டை வச்சு ஜபுன்னு வச்சு எல்லாம் ரெடி பண்ணியிருக்காப்புல. இப்போ வந்து நம்ம வந்து இதை சாப்பிடுவோம். அது போக டீ இருக்குது, கடன் டீ. ஓகே, இப்போ இந்த சாப்பாடை காலைல சாப்பிட்டுட்டு அடுத்த அளவு உள்ளே போய் நம்ம அந்த சொன்னோம் இல்லையா, வண்டி ஓனர் வண்டியை கொஞ்சம் கழுவ வேண்டியிருக்கு. அது போக அந்த வராண்டாலாம் கழுவ வேண்டியிருக்கு. இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பி வேலைக்கு போவோம். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ அந்த பையனை கூப்பிடக்காண்டி போய்கிட்டு இருக்கிறோம் ஸ்கூலுக்கு. இப்போ மணி மணி பன்னெண்டு முப்பத்தி நாலு ஆயிடுச்சு. சரியா? அது போக பார்த்தீங்கன்னா டிராஃபிக்கும் சரியான டிராஃபிக் இருக்குது ரோட்டில். இப்போ நம்ம போயிட்டு அந்த பையனை போய் கூப்பிட்டு வந்துட்டு அடுத்தாப்புல நெக்ஸ்ட்டு என்ன அப்டேட்டுன்னு சொல்லி பார்ப்போம். என்ன என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியிருக்குன்னு சொல்லி, அது போக முடியல. என்னென்னா ஓனர் ஒரு வேலை அடுத்தாப்புல ஒரு ஓனர் வந்து ஒரு ஒரு வேலை கொடுத்துட்டாங்க. அதாவது ஒரு ஆள் வராங்க, எங்கன்னா வீட்டுக்கு வராங்க, அதனால் வந்தாங்கன்னா ஏடிஎம்மில் வந்து காசு கொடுங்க, காசு கொடுத்துட்டு அவங்கள்ட்ட பில்லு வாங்கி வாங்கி ஜாமான் வருது, அந்த ஜாமான் வாங்கி வீட்டில் வாங்கி அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அதனால நம்ம எங்கேயும் போக முடியல. அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மற்றபடி வீடெல்லாம் கழுவி விட்டு அவங்க அந்த வண்டி நிப்பாட்ட இடத்தெல்லாம் கழுவி விட்டு வண்டியெல்லாம் கழுவி விட்டு அந்த வேலைலாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த பையனை கூப்பிட்டுட்டு வந்துட்டோம், ஸ்கூல் பக்கத்தில் வந்துட்டோம். டிராஃபிக் பார்த்தீங்களா, சரியான டிராஃபிக்கு.
டிராஃபிக் வண்டி நிற்கிது. சரி, அந்த பையனை போய் கூப்பிட்டுட்டு நம்ம அடுத்தப்பறம் நெக்ஸ்ட் என்னென்ன அப்டேட் கொடுக்க. ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பையன் நேராக ஸ்கூல்லேருந்து அவனை கூப்பிட்டுட்டு நேராக பாண்டாக்கு வந்துட்டோம். பாண்டால வந்து நிற்கிறோம். இப்போ நம்ம பாண்டாக்குள்ளே போயிருக்கான் அந்த பையன். இல்லையா, பாண்டாக்குள்ளே அவன் போயிருக்கான். நம்ம போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படி கிளம்ப வேண்டியா கிளம்பிட்டு அடுத்தப்ப நெக்ஸ்ட் என்ன டியூட்டி அப்படின்ட்டு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல என்ன டொன்கின் டோனட்ஸ் அங்கே வந்ததுக்கப்புறம் அந்த பையன் பாண்டாலாம் முடிச்சுட்டு பாண்டாவுக்கு போயிட்டு அப்படி டொன்கின் டோனட்ஸ் வந்துட்டு அப்படி இங்கே வந்து உள்ளே போய் டோனட் வாங்கிட்டு அப்படி கிளம்பலாம். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அந்த டொன்கின் டோனட்ஸ் அந்த இது உள்ளே வந்திருக்கோம். உள்ளே பாருங்கள், அப்படி விதவிதமாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த டோனட்டை ஃபுல்லாக ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியாக வச்சுருக்காங்க. அந்த பையன் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு டோனட் மட்டும் வாங்கினான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த பையனை கொண்டு போய் வீட்டில் போய் விட்டாச்சு. வீட்டில் போய் விட்டுட்டு நம்ம அந்த லெமன் சொல்லி இந்த ஃபார்மசி இருக்கு பாருங்க, ஃபார்மசிக்கு நம்ம வந்திருக்கிறோம். உள்ளே போய் அவங்க இது வாங்க வச்சிருக்காங்க, ஒரு மருந்து ஒன்று வாங்க வச்சிருக்காப்புல. அதை உள்ளே போய் கேட்போம், இல்லை ஃபோன் பண்ணி கொடுப்போம். கொடுத்தோம்னா அவங்க அதை எடுத்து கொடுத்துருவாங்க. நம்ம அதை வாங்கிட்டு அடி கிளம்ப வேண்டியதான். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து போயிட்டு வந்தாச்சு. மெடிக்கலுக்கு போனோம் இல்லையா, மெடிக்கலுக்கு போயிட்டு அவங்களுக்கும் மருந்து வாங்கிட்டு நம்மளுக்கும் ஒரு மருந்து வாங்கிட்டு வந்தேன். என்ன மருந்துன்னு பார்த்தீங்கன்னா அந்த இருக்கு பாருங்க, ஹெஸ்ட்ரோல் தெரியுதா உங்களுக்கு? ஹெஸ்ட்ரோல்னு ஒரு மருந்து, ஹெஸ்ட்ரோ ஹெஸ்ட்ரோ ஐலாம். இது வந்து என்னது, ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரு. இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த வயிறை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக இது வந்து யூஸ் ஆகும். வயிறு க்ளீன் பண்ணுறதுக்கு, வயிறில் ஏதாவது அசடு அசடு இருந்துச்சுன்னா நம்ம இதை வந்து இந்த ஹேஸ்ட்ராலு இது கூட சேர்ந்து ஒரு ஒரு ஸ்பூனு லெமனு, வெண்ணிலை, அதாவது வெண்ணிலைன்னா ஓரளவுக்கு குடிக்கிற சூழில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வெண்ணிலை இதில் இது ஒரு ஐம்பது எம்எல்லும், அதாவது ஹேர்ஸ்டாயில் வந்து ஒரு ஐம்பது எம்எல்லும், அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு ஸ்பூன் லெமனு, இதை நல்லா கலக்கிட்டு குடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் குடிச்சு கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகும்னா வயிறை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு வெளியே வந்துடும் ஃபுல்லாகவே. இது ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் நல்லது பார்த்துவாங்க. ஆனால் சிலவங்க என்ன செய்கிறாங்கன்னா வாரம் ஒரு தடவை இல்லை மாதம் ஒரு தடவை கூட இதை செய்கிறாங்க. ஏன்னா இது விளக்கெண்ணெய், இது ஹேர்ஸ்டாயில் வந்து விளக்கெண்ணெய் தானே, அந்த அந்த மாதிரி செய்கிறாங்க. இப்போ நம்ம அதுக்காக சரி இது யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வயிறை கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இதை நம்ம இப்போ வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ரியால் வருது. அதாவது எட்டு ரியால் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட நம்ம ஊருக்கு எப்படியும் ஒரு ஆமாம் நூற்றி எண்பது ரூபா கிட்ட வந்துடும் நினைக்கிறேன். சரியா? இப்போ இதை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கு. இப்போ இதை வந்து நாளைக்கு காலையில் வெறும் வயிற்றுல இதை குடித்தோம்னா நம்ம கொஞ்சம் வயிறை வந்து க்ளீன் பண்ணிடலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுத்தாப்புல இப்போ நம்ம ரூம்லாம் நிற்கிறோம். இப்போ அடுத்த வேலைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அடுத்தாப்புல இன்றைக்கி ஃபுல்லாக வேறு எதுவும் வேலைகள் வருதா, என்ன செய்கிறாங்க அப்படின்னு தெரில. ஏன்னா இந்த பையனை இந்த பையனோட வேலை, அதாவது மெயின் வேலையே இந்த பையனோட வேலை தான். காலைல கொண்டு போய் விட்டுட்டு திருப்பி மத்தியானம் கூட்டு வர்றது தான். இவனை கூப்பிட்டு வந்து விட்டாச்சு. இப்போ அடுத்தாப்புல மேடம் மேடம் எங்கேயும் வெளியும் போகிறாங்களா? ஏன்னா முந்தா நேரத்து பார்த்தீங்கன்னா சலூன்லாம் போயிட்டு வந்தாங்க.
வந்தாங்கன்னா, ஏன்னா மேடம் சலூன் போயிட்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னால் எப்படியும் வெளியே எங்கேயாவது போவாங்க, ஏதாவது பார்ட்டி கீட்டி போவாங்க. நேற்று போகல, நான் நேற்று போவாங்க, முந்தா நேற்று போனாங்க சலூனுக்கு. நேற்று எங்கேயும் வெளியே போவாங்கன்னு பார்த்தேன், நேற்று எங்கேயும் வெளியே போகலை. இன்னைக்கு போகிறாங்களா இல்லையா அப்படின்னு தெரியல. சரி பார்ப்போம் என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ நம்ம போயிட்டு வீட்டில் போய் சாப்பிடும் மத்தியானம் சாப்பாடு. இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி ஒன்று நாற்பத்தி ஒன்று ஆயிடுச்சு. சரியா, இப்போ போயிட்டு வீட்டில் போய் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அடுத்தப்ப நெக்ஸ்ட்டு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்தாச்சு, வந்து ரூமில் வந்தாச்சு. ரூமுக்கு வந்தோடனே இப்போ மத்தியானம் சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காப்புல. இப்போ சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ என்ன வந்திருக்கு பார்ப்போமா. பார்த்தீங்களா, இதுதான் சாப்பாடு வந்திருக்கு, ரைஸு. அப்புறம் வந்து இது வந்து என்னதுமா, இது உருளைக்கிழங்கம்மா, உருளைக்கிழங்கு பொரியலாம். அது போக பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, ஊளி மீன் வாங்கி குழம்பு வச்சுருந்தோம், அந்த மீன் குழம்பு வந்திருக்கு. அது போக இந்த வந்துட்டு பொரிச்ச மீன், மீன் பொரிச்சு கொதிக்க பார்த்தீங்களா, மீன் கொதிக்கிறது தெரியுதா உங்களுக்கு? ஆமாம். இப்போ நம்ம அப்படி சாப்பிட்ற வேண்டியதான். சாப்பிட்டுட்டு அடுத்தப்ப நெக்ஸ்ட்டு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செமையாக இருக்குது குளிர், குளிர் செமையாக இருக்குது. நைட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளேயுமே மேடம் ஃபோன் பண்ணிட்டாங்க. மேடம் ஃபோன் பண்ணி எங்கேயோ வெளியே கிளம்புறாங்களாம், அதனால் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு வண்டியில் உட்காந்துருக்கேன். இப்போ மேடம் வந்துடுவாங்க. ஆனால் அவங்க எங்கே போகிறாங்க அப்படின்னு தெரில, வெளியே எங்கே போகிறாங்கன்னு தெரில. இப்போ மணியை பார்த்தீங்கன்னா மணி ஒம்பது இருபத்தொன்று ஆயிடுச்சு. ஒம்பது இருபத்தொன்னுக்கு அப்புறம் இப்போ கிளம்புறாங்க. இப்போ இப்போ எப்போ போயிட்டு நம்ம எப்போ முடியுது, நமக்கு வேலை எப்போ முடியுதுன்னு தெரில. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் எங்கே போகிறாங்கன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு அப்புறமா அப்டேட் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் நம்ம மேடத்தை கூப்பிட்டுட்டு ஹயாத் மால்னு சொல்லி நம்ம அங்கேருந்து நம்ம எங்கன்னா நம்ம வீட்டில் இருந்து ஒரு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு வைங்களேன், பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இங்கே வந்திருக்கோம். வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் மேடம் வந்து உள்ளே போயிருக்காங்க. அவங்கள போய் இறக்கி விட்டாச்சு. அவங்கள போய் இறக்கி விட்டாச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல பார்க்கிங் இல்லை. பார்க்கிங் இருக்குன்னா அங்கே பின்னாடி இருக்குது. பின்னாடி இருந்தாலும் என்ன செய்யணும்னா இப்போ அவங்க வந்துட்டாங்க கொஞ்சம் நம்ம ஃபோன் பண்ணாங்கன்னா நம்ம சுற்றி ஊரை ஒரு ஊரை சுற்றி வந்த மாதிரி வரணும். அதான் இப்போ நான் என்ன செய்யணும்னா ஊரை சுற்றி வந்துட்டேன். நான் ஊரை சுற்றி வந்து அதாவது அவங்க கூப்பிட்ட உடனே போகிற மாதிரி இன்னொரு இடத்துல வந்து பார்க்கிங் பண்ணி நிப்பாட்டியிருக்கேன் வண்டியை. இப்போ அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, முடிச்சுட்டு ஃபோன் பண்ணுவாங்கன்னா அவங்களும் என்னோட ஒய்ஃபும் போயிருக்காங்க, உள்ளே போயிருக்காங்க. இப்போ அவங்க வந்தோடனே நம்ம ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணோடனே நம்ம அவங்கள போய் கூப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இங்கே நிற்கிறோம். இப்போ எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. இப்போ மணி பத்து ஆறு ஆயிடுச்சு. ஓகே, இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா சவுதியில் வந்து ஒரு நியூஸ் சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சவுதி அரேபியாவுக்கு சவுதி அரேபியாவுக்கு புதிதாக வரும் வீட்டு பணியாளர்களுக்கு இன்சூரன்ஸ் காப்பீடு திட்டம் அறிமுகம். அதாவது வீட்டு வேலையில் வீட்டு வேலை பார்க்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஃபுல்லாகவே முதல்ல வந்து என்னென்னா இன்சூரன்ஸ் கிடையாது, யாருக்குமே இன்சூரன்ஸ் கிடையாது. கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க மட்டும்தான் இன்சூரன்ஸ் உண்டு. சரியா, வீட்டு வேலை பார்க்குறவங்க யாருக்கும் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து அந்த இருபத்தி நாலுலேருந்து பிப்ரவரி பிப்ரவரி ஒன்றுலேருந்து பிப்ரவரி ஒன்று இருபத்தி நாலுலேருந்து யார் புதுசாக வர்றவங்களுக்கு இன்சூரன்ஸ் காப்பீடு திட்டம் வந்து அறிமுகம் ஆகிறது. இந்த சேவையை முசனத் வழியாக பெறலாம் என்று மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் அறிவித்துள்ளது அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்றுல இருந்து இந்த இந்த முறை வந்து அமலுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. புதுசாக வர்றவங்களுக்கு இன்சூரன்ஸ், அதாவது வீட்டு வேலைக்குன்னு வர்றவங்களுக்கு இன்சூரன்ஸ் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்தாப்புல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஹஜ்ஜி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான வெளிநாட்டு யாத்திரிகர்கள் பதிவு செய்ய தொடங்கியுள்ளதாக சவுதி அரேபியா திங்களன்று அறிவித்தது. ஓகேயா? அதாவது ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா மற்றும் ஓசியானியா கண்டங்களை சேர்ந்த யாத்திரிகர்கள் நுசுக் ஹஜ் விண்ணப்பத்தின் மூலம் ஹஜ் யாத்திரைக்கு விண்ணப்பிக்கலாம். பதிவு செய்ய பதிவு பற்றிய கூடுதல் விவரங்களை ஹஜ் டாட் நுசுக் டாட் சா இணையதளத்திலிருந்து பெறலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஹஜ்ஜு செய்கிறதுக்கு முன்பதிவு செய்ய சொல்கிறாங்க, அப்படிதானே? முன் ஆமாம் பதிவு செய்ய தொடங்கியுள்ளதாக சவுதி அரேபியா திங்கள் என்று அறிவித்திருக்கு. ஓகே, அதனால யாத்திரிகர்கள் வந்து நுசுக் ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, அதாவது நுசுக் அப்ளிகேஷன் இருக்குது, அது வழியாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுக்கு அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக மூணு மாதம் சம்பளம் கொடுக்கல, அதாவது இங்கே சவுதி அரேபியாவில் தொடர்ச்சியாக மூணு மாதம் சம்பளம் கொடுக்கல, அவங்க ஓனர் உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொன்னால் சம்பளம் வழங்கவில்லை சம்பளம் வழங்கவில்லை தாமதம் எனில் முதலாளிகள் முதலா முதலாளிகளின் அனைத்து சேவைகளும் நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லி முததாத் முதாத் முதாத் என்பது முதாத் என்பது சவுதி அரேபியா மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகத்தால் தொடங்கப்பட்ட டிஜிட்டல் ஊதியம் மற்றும் இணை இணக்க அமைப்பு ஆகும். இது நிறுவனம் ஆமாம் இது நிறுவனம் ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய ஊதியங்களை கண்காணிக்கிறது மற்றும் முதலாளி அல்லது நிறுவனம் சமர்ப்பித்த ஊதிய தாமதத்திற்கான ஊதிய தாமதத்திற்கான காரணங்களுக்கு பதிலளிக்க ஊழியர்களை அனுமதிக்கிறது. இப்போ என்னன்னா, இப்போ மூணு மாதம் சம்பளம் நம்ம கொடுக்கலாம் வச்சுக்கோங்களேன், மூணு மாதம் சம்பளம் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து போய் சொல்கிறோம், ஒரு இடத்துல போய் சொல்லலாம், அந்த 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 முதத் சொல்கிறாங்க இல்லையா, அது வழியாக நம்ம சொல்லலாம். சொன்னோம் அப்படின்னு சொன்னோம்னா இப்போ அவங்க ஓனரை கூப்பிட்டு பேசுவாங்க, ஏன் நீங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவங்க பேசும்போது அவங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க. யாராவது முதலாளிமார்கள் ஒரு காரணம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இருந்துச்சு அந்த மாதிரி இருந்துச்சு அதனால தான் செய்யல வைக்கல வாங்கன்னு ஒரு காரணம் சொல்லுவாங்க. அப்படி அவங்க காரணம் சொன்னதுக்கு அப்புறம் இப்போ நம்மள்ட்டையும் கேட்பாங்க. இப்போ நான் வேலை பார்க்குறேன், எங்கள் ஓனர்ட்ட வந்து கேட்குறாங்கன்னா எங்கள் ஓனர்ட்டையும் கேட்டு ஏன்ட்டையும் கேட்பாங்க, இவங்க சொல்கிற உண்மை தானா, அந்த தாமதத்திற்கு காரணம் வந்து கரெக்டு தானா, அவங்க தராமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த ரீசன் தானா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க. ஆமாம் ஆமான்னு சொன்னாலும் ஓகே தான். ஒருவேளை இல்லைங்க அவங்க சொல்கிறாங்க அப்படி அப்படி சொல்லலை எனக்கு இப்படி செய் அப்படின்னு நம்மளோட விஷயத்த நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னோம்னா அதையும் அவங்க ஏற்றுக்கிட்டு அதுக்குள்ள பரிசீலனை பண்ணி நம்மளுக்கு அவங்க சம்பளத்தை வந்து வாங்கி தருவாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயமும் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அதாவது முதாத் வழியாக, சரியா, சேவைகள் நிறுத்தப்படும். முதாத் என்பது சவுதி அரேபியா மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகத்தால் தொடங்கிய டிஜிட்டல் டிஜிட்டல் ஊதியம் மற்றும் இண இணக்க அமைப்பு ஆகும். ஓகேவா? இது வழியாக நம்ம வந்து அந்த சம்பளம் நமக்கு தரலை அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து தெரியப்படுத்தினா நமக்கு அதுல இருந்து அவங்க வந்து ஒரு இது பண்ணுவாங்க, நமக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஹெல்ப் பண்ணுவாங்க, நமக்கு அதை வாங்கி தருவாங்க அப்படிங்கிற மாதிரி அதில் சொல்லியிருக்காங்க. ஓகே, அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் விழிப்புணர்வு பதிவுன்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கு. அதாவது எப்படின்னா எஸ்எம்எஸ் அண்ட் இமெயில் மூலம் எஸ்பிஎல், அதாவது இங்கே நம்ம சவுதி அரேபியாவில் எஸ்பிஎ எஸ்பிஎல் அப்படின்னு சொன்னால் போஸ்ட் ஆஃபீஸ், சவுதி அரேபியாவோட போஸ்ட் ஆஃபீஸுக்கு வந்து எஸ்பிஎல் அப்படிம்பாங்க. எஸ்பிஎல்னு ஷார்ட் நேம் இருக்குது. சரியா? எஸ்பிஎல் நிறுவனத்தின் பெயரில் எஸ்பிஎல் நிறுவனத்தின் பெயரில் நூதன டேட்டா திருட்டு, பண மோசடி, தங்களுக்கு கொரியர் வந்துள்ளதாக குறுந்தகவல் எஸ்எம்எஸ் இமெயில் அனுப்பி எஸ்பிஎல் வெப்சைட் மாதிரியே வேறொரு வெப்சைட் மூலம் உங்களின் வங்கி கணக்கின் தகவலை நூதன முறையில் திருடி பணத்தை திருடுகின்றனர். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது எஸ்பிஎல்ல இருந்து உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் மாதிரி அனுப்பி உங்களுக்கு இந்த இது மாதிரி வந்திருக்கு, அது மாதிரி வந்திருக்கு, ஒரு ஓடிபி சொல்லுங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி உங்கள்கிட்ட இருந்து அவங்க வந்து உங்க பேங்க்ல உள்ள பணத்தை உங்களோட ஏடிஎம்ல இருக்குன்னு சொன்னா அந்த கார்டில் இருக்கிற பணத்தை வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மாதிரி செய்கிறாங்க. கொஞ்சம் வந்து எல்லாருமே சவுதியில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையும் கொஞ்சம் இது பண்ணிடுவாங்க. யாருக்கு ஓடிபி தயவுசெய்து ஓடிபி யார் செஞ்சா யாரு கேட்டாலும் கொடுத்துறாங்க ஒன்று. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்ன சொல்றது, எந்த ஒரு லிங்கு தெரியாதவங்க யார் அனுப்பினாலும் சரி, தெரிஞ்சவங்களே யார் லிங்க் அனுப்பினாலும் சரி, அந்த லிங்கை வந்து உடனே கிளிக் பண்ணி உள்ளே போகாதீங்க. சரியா? தெரியாதவங்க அனுப்புனா அது பக்கத்துலேயே போயிடாதீங்க. தெரிஞ்சவங்க அனுப்புனா என்ன செய்றாங்க செய்யுங்கன்னா தெரிஞ்சவங்கள்ட்ட கேளுங்க. அதாவது இது என்ன லிங்கு நீங்கள் அனுப்பியிருக்கீங்களா, அது என்ன லிங்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவங்க ஓகே சொல்லி உங்களுக்கு ஓகேனா மட்டும் அதை ஓப்பன் பண்ணி உள்ளே போங்க. நீங்கள் சடக்குன்னு ஒரு லிங்க் வந்திருக்கு, நீங்கள் ஓப்பன் பண்ணி உள்ளே போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்னா உங்களோட ஃபுல் ஃபோனையும் அவங்க, அதாவது யார் உங்களுக்கு உங்களோட ஃபோனை ஹேக் பண்ணணும்னு சொல்லி அந்த லிங்க் அனுப்புனாங்களோ அவங்களுக்கு போயிடும். ஓகே, அப்படிங்கும்போது உங்களுக்கு வரக்கூடிய ஓடிபி முதற்கொண்டு அவங்களுக்கே போயிடும், அவங்க ஃபோனுக்கே போகும். சரி, அந்த மாதிரி தான் ரெடி பண்ணுவாங்க. அதனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த நியூஸ். இது வந்து ஆரம்பத்துலேருந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நானும் உங்களுக்கு தெரியப்படுத்துறேன். அதனால அது அங்கே மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, இங்கேயுமே அந்த வேலை நடக்குது. ஓகே, அதனால அது எல்லாருமே ஒரு விழிப்புணர்வோடு இருந்துக்கோங்க. எந்த லிங்கையும் வந்தாலும் இது பண்ண வேண்டாம். உங்களோட ஓடிபி யாருக்குமே ஷேர் பண்ணாதீங்க. பேங்க்ல இருந்து அவங்க கேட்கவே மாட்டாங்க. சரியா? ஓடிபி யாருமே கேட்க மாட்டாங்க. ஓகே, அப்படியே எஸ்பில இருந்து வரணும் வைக்கணும்னா எஸ்பில இருந்து நேராகி உங்க வீட்டுக்கு வருவாங்க. இப்போ உங்களுக்கு கொரியர் வந்துருக்குன்னா உங்க வீட்டுக்கே வந்து கொடுத்துட்டு அங்க நின்று உங்கள்கிட்ட கேட்பாங்க. ஓகே, அந்த மாதிரி செஞ்சுவாங்க. அதை கொஞ்சம் கவனமா இருந்துவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி வேற என்ன? ஆமாம், இன்னைக்குள்ள நியூஸ் இவ்வளோதான்.
அடுத்தாப்புல நம்ம அடுத்தாப்புல எதுவும் அப்டேட் இருந்துச்சுன்னா நான் தெரியப்படுத்துகிறேன். இப்போ இவங்க மேடம் எப்போ வராங்கன்னு பார்ப்போம். பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு எவ்வளோ நேரத்தில் நான் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்குறேன். நான் வீட்டுக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்த்துட்டு திருப்பி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. மேடம் உள்ளே போயிட்டாங்க. இப்போ அவங்கள இறக்கி விட்டுட்டு தான் இன்னும் பேசிகிட்டு இருக்கிறேன். அதாவது வேலை முடிஞ்சு, இன்னையோட வேலை நீ முடிஞ்சிச்சு. இனிமேல் நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ மணி எத்தனை பார்த்தீங்கன்னா மணி எத்தனை ஒரு நிமிஷம், மணி வந்து பதினொன்று இருபத்தி ஏழு ஆயிடுச்சு. பதினொன்று இருபத்தி ஏழாவது. சரியா, நம்ம வேலை முடிஞ்சிச்சு. மீண்டும் நம்ம நாளைக்கு சந்திப்போம். எல்லோரும் சேஃபாக இருங்க. அது போக நான் நாளைக்கு வேறு என்ன அப்டேட் தெரிஞ்சுட்டு நான் நாளைக்கு தெரியப்படுத்துகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலில் நம்மளோட வீடியோஸ் எல்லாம் ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம சரி பண்ணிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அந்த அதாவது அந்த ரியாத்தில் உள்ளவங்களாம் நிறைய கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது மாவு அரைக்க, இட்லிக்கு மாவு அரைக்கிறதுக்கு வந்து அது என்ன அளவு, என்ன மிக்சி அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது நான் ஏற்கனவே நம்ம வெளிச்சம் வெளிச்சம்ல இல்லை, நம்ம எஸ்பிஎன் சுமார் தமிழில் வந்து நம்ம போட்டிருக்கோம். அதை பற்றி வீடியோ போட்டிருக்கோம். அதாவது அது என்ன மிக்சி, அது எத்தனை வாட்ஸு, அது போக இட்லி மாவு அரைக்கிறதுக்கு அதை அளவு என்ன, எல்லாமே அதை பற்றி நம்ம அதை சொல்லியிருக்கோம். அந்த எஸ்பிஎன் சுமார் தமிழில் அந்த வீடியோ இருக்கும், நீங்கள் அதை போய் பாருங்கள். முடிஞ்சால் நான் இந்த நம்ம சேனலில் இந்த சேனல்லையும் அந்த வீடியோவை நான் உங்களுக்கு இதுலேயும் போட முடிஞ்சால் இதுலேயும் போட்டு விட்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.